Welcome to Chithus clips tamil. இன்றைக்கி நல்ல ஒரு வெயிலுக்கு இதமான நல்ல சில்லுன்னு ஒரு மாதுளம்பழ ஜூஸ். ஒரு மாதுளம்பழம், நல்ல பெரிய மாதுளம்பழத்தை நல்லா உரித்து அந்த மாதுளை முத்துக்கள் எல்லாம் வந்து மிக்சி ஜூஸரில் போட்டிருக்கேன். இதோட 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக உங்களுக்கு நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னா கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம். கல்கண்டு சேர்த்தாலும் இந்த மாதுளம்பழ ஜூஸில் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் வேறு எந்த பழ வகைகளும் நான் ஆட் பண்ணலை. தண்ணிக்கு பதில் பால் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த மாதுளம்பழத்துடைய ஒரிஜினல் டேஸ்ட்டு நம்மளுக்கு, அந்த ஜூஸோட டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ வந்து அதில் ஐஸ் கட்டி வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுக்காக ஒரு 2-3 ஐஸ் கட்டிகளை அதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஜூஸரில் நல்லா அடிச்சிடலாம். விதைகளை வந்து எப்போவுமே நசுங்காது, அப்படியே முழுசாக தான் இருக்கும். விதைகளை வந்து உடையவே உடையாது. ஜூஸரில் போட்டு அடிச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த பழத்தை அதில் இருக்கிற சாறு மட்டும் நல்லா எல்லா சாறுமே கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அடித்ததுக்கப்புறம் வீட்டில் நம்ம டீ ஃபில்ட்ரு பண்ணோம்ல, அந்த ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் தான் வரும். அந்த அளவுக்கு தான் நான் அதில் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மாதுளை பழத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தா மட்டும்தான் அந்த கரெக்டாக அந்த ஜூஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ அந்த சக்கையெல்லாம் வந்து நம்ம அந்த ஸ்பூன் வச்சு நல்லா இப்படி இது பண்ணோம்னா அந்த சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபில்ட்ரு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும். ஸ்பூனை வச்சு நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே மேலே எடுத்து விட்டு கொஞ்சம் அப்படியே அமுத்தி புழிஞ்சு விட்டோம்னா எல்லா ஜூஸுமே இறங்கிரும் டம்ளரில். மொத்தம் ஜூஸே இவ்வளோ தான், ஒரு டம்ளர் ஜூஸ் தான். நல்லா அப்படியே அமுத்துனா கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து அதில் இருக்கிற ஜூஸ் கொஞ்சம் வந்துடும். ஃபில்ட்ரு பண்ணதில் சக்கை பாருங்கள், 1 டீஸ்பூன் சக்கை வந்திருக்கு. விதை வந்து அதில் முழுசாக அப்படியே தான் இருக்குது. இன்னும் ஒரு 1/4 டம்ளர் ஜூஸ் இருக்குது. அதை நான் இந்த கப்பில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். கடையிலனா உங்களுக்கு இப்படி ஒரிஜினலாக போட மாட்டாங்க, கூட வந்து வாழைப்பழம் சேர்த்து போடுவாங்க, இல்லைன்னா வேறு எலுமிச்சம்பழம் சாறு, புதினா அந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாமே உடம்புக்கு ரொம்ப சத்தானது தான். ஜூஸில் கலந்து குடிக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனால் ஒரிஜினலாக வந்து மாதுளம்பழம் ஜூஸ் இதுதான். இதுதான் கலர். இது கலரு எந்த நான் ஃபுட் கலரோ இல்லை வேறு ஏதோ இன்னும் எந்த கலருமே இதில் சேர்க்கல. அப்படியே மாதுளம்பழம், தண்ணி, சர்க்கரை மட்டும்தான் போட்டு இதில் ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
முடிஞ்ச அளவு வந்து பழங்களை தனியாகவே ஜூஸ் போட்டு குடிக்கணும். தனித்தனியாகவே சாத்துக்குடினா சாத்துக்குடி மட்டும், மாதுளம்பழம்னா மாதுளம்பழம் மட்டும். ஆனால் வாழைப்பழத்தை வந்து நம்ம எந்த பழத்தில் வேணாலும் சேர்த்து ஜூஸ் போடலாம், நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் மாதுளம்பழம் ஜூஸ்னால் மாதுளம்பழத்தை மட்டும் போட்டு குடிச்சு பாருங்கள். அப்போ தான் அதனுடைய தனித்துவம் தெரியும், அதில் இருக்கிற ருசி தெரியும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு போட்டு குடிங்க. பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.